Welcome to C R T Cracker. இன்னைக்கு நம்ம ஷாப் டூர் வந்திருக்க ஷாப்போட பேரு Damaal Dumeel crackers. நேம் ரொம்ப சூப்பராக இருக்கலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனவே வாங்க ஷாப்புக்குள்ளே போயிட்டு ஷாப்பில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்டிங் வீடியோஸும் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க ஷாப்புக்குள்ளே போயிட்டு ஷாப்பில் இருக்கிற ஐட்டம்ஸை தெளிவாக கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க ஷாப்புக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா Damaal Dumeel cracker shop. இந்த கடை லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம Sivakasi to Virudhunagar main road, Kumaralingapuram ஊர் பக்கத்தில் மாசியானம்மன் கோயில் மெயின் ரோட்டு மேலேயே நம்ம ஷாப் இருக்குது. நீங்கள் வந்து ரீட்டைல் உண்டு, ஹோல்சேல் உண்டு. ரீட்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்லேருந்து தீபாவளி வரைக்கும் மட்டும். ஹோல்சேலும் வருஷம் பூரா உங்களுக்கு கிடைக்கும் எப்பயுமே ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கடையில். இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கிறது ஒற்றை வெடி ஒன் சவுண்டு கிராக்கர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் குருவி. இதில் வந்து இருபத்தஞ்சு பாக்கெட் இருக்கும் ஒரு பண்டலு. இது வந்து நான் மூன்றரை இன்ச்சு லட்சுமி, இதில் வந்து பத்து பாக்கெட் இருக்கும். இது வந்து நாலு இன்ச்சு லட்சுமி, இதுலேயும் பத்து பாக்கெட் இருக்கும். இது பூராமே பிரியதர்ஷினி பிராண்டட். இது நாலு இன்ச்சு டீலக்ஸு, இதுலேயும் பத்து பாக்கெட் இருக்கும். பத்து பாக்கெட் சேர்ந்தது ஒரு பண்டலு. இது பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு தான். இது gold gold Lakshmi, gold colour paper சுற்றிருக்கும், deluxe. இது இது நாலு இன்ச்சில் சூப்பர் மெகா டீலக்ஸ். இது இதுவும் பத்து பாக்கெட் சேர்ந்த ஒரு பண்டல். இது எல்லாமே பிரியதர்ஷினி பிராண்டட். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ சவுண்டு கிராக்கர்ஸ். இது வந்து நாச்சியார் பிராண்டு. இதுலையும் பத்து பாக்கெட் தான். பத்து பாக்கெட் சேர்ந்த ஒரு பண்டல்.
இது பண்டலாக தான் வாங்கணுமா இல்லை லூஸ்லேயே வாங்கலாம்?
ஆ நீங்கள் லூஸாகவும் வாங்கிக்கலாம், ஒரு பாக்கெட் வாங்கிக்கலாம், அஞ்சு பாக்கெட் வாங்கிக்கலாம், இல்லை ஒரு பண்டலாகவும் வாங்கிக்கலாம்.
ஓகே, சரி.
அது இப்போ நம்ம பார்க்க வந்து ராக்கெட்டு. இது வந்து பேபி ராக்கெட். இது நாச்சியார் பிராண்டு. பா பாக்ஸுக்கு பத்து பீஸு. இது நாச்சியார் பிராண்டு தான். ராக்கெட் பாம்பு. அதுக்கு ராக்கெட் மாதிரி போய் மேலே வந்து டம்முன்னு வெடிக்கும். ராக்கெட் பாம்பு. இது பத்து பீஸு பாக்ஸுக்கு. இது வந்து லூனிக் ராக்கெட். லூனிக் ராக்கெட்னா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா செம்ம ஹைட்டு போகிறது, நல்லா ஹைட்டு போகும். அது வந்து லூனிக் எக்ஸ்பிரஸ். இது நாச்சியார் பிராண்டு.
போயிட்டு வெடிக்குமா?
வெடிக்காது, இது வந்து ஹைட்டு போகும்.
வெடிக்காது, ஹைட்டு மட்டும்.
ஆமாம், இது ஒரு லூனிக் ராக்கெட் தான். இது வந்து பிராண்டட் வேறு, சங்கமித்ரான் பிராண்டு. ரெண்டுமே நல்ல பிராண்டட் தான். இதுவும் பத்து பீஸ் தான் பாக்ஸுக்கு. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது விசிலிங் ராக்கெட்டு. கீழே போகும்போது விசில் அடிச்சிட்டே வெயின்னு சவுண்ட் விட்டே போகும். இது நல்லா ஹைட்டு போகும். இது வந்து ச பிரியதர்ஷினி பிராண்டட், பத்து பீஸ் பத்து பீஸ்.
பத் பத்து பீஸ்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பாம் ஐட்டங்கள். இது வந்து புல்லட் பாம்பு. இது பா புல்லட் பாம்பா சின்ன சின்ன வயசு சின்ன சின்ன பாம்பு. அடுத்து பார்க்குறது வந்து ஹைட்ரோ பாம்பு. இது அதோட அடுத்த சைஸு கொஞ்சம் இப்போ சவுண்டு கொஞ்சம் அதிகமாக வரும்.
அதுக்கு அடுத்த சைஸ்.
அடுத்து பார்த்தா கிங் ஆஃப் கிங்கு. இது அதோட கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக வரும். எல்லாமே பாக்ஸ் பத்து பீஸ் தான். எல்லாமே நாச்சியார் பிராண்டட். அடுத்து இது வந்து classic bomb, gold colour box. இது சோக்கர் பிராண்டடு. இது இதை விட சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து இருக்கிற இதுதான் பெரிய பாம்பு, அக்னி பாம்பு. இது பாக்ஸ் பத்து பீஸு. இது சவுண்ட் இருக்கல அது இதுதான் அது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து சக்கரை ஐட்டம், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இது சக்கரம் பிக்கு பத்து பீஸுக்கு ஒரு பாக்ஸுக்கு. இது அடுத்த சைஸு சக்கரம் அசோகா, கொஞ்சம் அதோட கொஞ்சம் பெரிய சைஸு, டைமிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது பாக்ஸ் பத்து பீஸ் தான். அடுத்து பார்க்கறது வந்து சக்கரம் ஸ்பெஷல். இதுக்கு அதுக்கு அடுத்த சைஸு. இது அதோட கொஞ்சம் அதிகமான வீடு பெருசாக இருக்கும், டைமிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது அதான் இது மூணு காட்டில் இதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஸ்பெஷல். இது வந்து ச கீழே வந்து பிளாஸ்டிக் குப்பி வச்சு வரும். இது சக்கரம் வந்து டீலக்ஸு. இது பாக்ஸுக்கு பத்து பீஸு. எல்லாமே சங்கமித்ரா பிராண்டட். இப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம். இதுலேயே சக்கரத்துலேயே ஸ்பெஷலான ஐட்டங்கள். இது வந்து பேர் வந்து ஒயர் சக்கரம். நம்ம கையிலேயே வச்சு சுற்றுறது தான். எந்த அதனால் எந்த பாதிப்பு வராது. கம்பெனி பிராண்டட் நம்ம வந்து மோரி. இதே நமக்கு ஜெனிஸ்னு கம்பெனி பிராண்டட் இருக்குது. ரெண்டு பிராண்டட் எதுவுமே நல்ல கம்பெனி ரெண்டுமே இருக்கும். இது டான்சிங் வீல். இதனுடைய ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸையும் சுற்றும், அப்படியே அது முடிஞ்சோடனே ஆன்டி கிளாக் வைஸையும் சுற்றும். இதுதான் இதனுடைய ஸ்பெஷல். பத்து பீஸ் தான் இதுவும். இது பிளானட்டிங் வீலிங். இது நல்லா உங்களுக்கு நைட்டு போக நல்லா கிராக்லிங் சடசடன் சவுண்டோட வரும். இது ஃபோர் இன்ட்டு வீல் உங்களுக்கு தெரியும். இது வந்து ஸ்டார் வேர்ல்ட் பிராண்டட்குரியது. இது வந்து உங்களுக்கு தாமரை பூ மாதிரி வந்தீங்கன்னா தாமரை பூ சுற்றினா எப்படி இருக்கும் அது மாதிரி நைட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. வந்து ஸ்டார் வேர்ல்ட் பிராண்ட். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பூரா பென்சில் ஐட்டங்கள். இது வந்து star world brand Sivakasi special star world brand நல்லாயிருக்கும். இது ரெண்டு பீஸ் பாக்ஸுக்கு. இது ஸ்டார் வேர்ல்ட் பிராண்டு தான். பாப்கார்ன் பென்சில். இது பாக்ஸுக்கு அஞ்சு பீஸு. நம்ம பாப்கார்ன் புரிஞ்சா எப்படி இருக்கும் அது மாதிரி சவுண்டு வந்து நல்லாயிருக்கும் நைட்டு பார்க்க, சில்வர் கலர் வரும். இது சங்கமித்ரா பிராண்டடு. இது வந்து வாட்டர் ஃபால்ஸ் பென்சில். இது நம்ம கை வச்சாலும் ஒன்றும் பண்ணாது. இது பாக்ஸுக்கு அஞ்சு பீஸு. இது நல்லாயிருக்கும். இது star world pistol five G ரெண்டு பீஸ் பாக்ஸுக்கு. இது நல்லாயிருக்கும், சட சடன்னு வரும் கையில் பிடிச்சோம்னா. அது டைமிங் அதிகமாக இருக்கும். இது star world top gun plus twenty seven. இது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும், அஞ்சு பீஸு. இது பிஸ்டல் டைப் தான் இதுவும், அதிலே சின்னது. இது கொஞ்சம் ஸ்பெஷலான ஐட்டங்க. வனிதாவில் கோல்டு பாக்ஸு, கலர் பென்சிலு. ஒரே இதில் மூணு கலர் வரும், ரெட்டு, க்ரீனு, சில்வர். நல்லாயிருக்கு. இது வந்து கோல்டு கலர் பாக்ஸு. இது வனிதா பிராண்டட் தான். ஷார்ட் டைப்பில் வரும். உங்களுக்கு நாலு பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. பிங்க் கலரில் வரும். இந்த ஒரு ஷார்ட்டை வச்சு நீங்கள் பத் அஞ்சு பாக்ஸு கொளுத்திடலாம். அந்த அளவுக்கு நல்ல டைமிங் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ஒன்றரை அடி சாட்டை. இது சிம்பிளாக இது நாலு அடி சாட்டை. இது பாக்ஸுக்கு பத்து பத்து பீஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் பாட்டு பிக்கு. இது குழந்தைங்களுக்கு எல்லாமே பிடிச்ச ஐட்டம். ஃப்ளவர் பாட் ஐட்டங்க. ஃப்ளவர் பாட்டு பிக்கு பாக்ஸுக்கு பத்து பீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல். இதுவும் பாக்ஸுக்கு பத்து பீஸ். இதோட கொஞ்சம் அதிகமாக டைமிங்கு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டு அசோகா. இதுவும் பாக்ஸுக்கு பத்து பீஸு. இதுவும் டைமிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டு டீலக்ஸு பாக்ஸுக்கு அஞ்சே பீஸ் தான். டைமிங் ரொம்ப பக்காவாக இருக்குது. இது அதை விட கொஞ்சம் அதிகமாக பாக்ஸுக்கு வந்து ரெண்டே பீஸ் தான். ஃப்ளவர் பாட்டு சூப்பர் டீலக்ஸு பாக்ஸுக்கு ரெண்டு பீஸு. இது கலர் கோட்டி. இதுவும் பாக்ஸ் பத்து பீஸ் தான். இது அதோட கொஞ்சம் பெருசு. கலர் கோட்டி ஜெயிண்டு. இதுவும் பாக்ஸுக்கு பத்து பீஸ் தான். டைமிங் அதிகமாக இருக்கும், கலராக வரும். இது பேர் க கலர் ட்ரை கலர். ட்ரை கலர்லேயே உங்களுக்கு வந்து ஒரே இதில் மூணு கலர் வரும், ரெட்டு, க்ரீனு, எல்லோ. அஞ்சு பீஸு பக்காவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மணி மணி வெடித்து பணமாக வரும். ஒரிஜினல் பணம் கிடையாது, டம்மி பணம் தான். ரெண்டு பீஸு. அதுலேயே இது சின்னது ஜி பும்பா. இது பணம் வெடியா ரெண்டு பீஸு, டம்மி பணமாக வரும் வெடிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈமு எக்கு ஸ்டார் வேர்ல்டு பிராண்டு ரெண்டு பீஸ் வரும். பின்னாடி பலூன் மாதிரி முட்டை மாதிரி வரும், ரெண்டு பீஸ் உள்ளது. இது ஃபோட்டோ கிளாஸு. இது மணி பேங்கு. அதிலே வெடித்து அதிலே சின்ன சைஸு வெடித்து பணமாக தான் பணமாக வரும், கலர் பேப்பரும் கலந்து வருது.
இது வந்து ஓலை வெடி, வெடிச்சு கோல்டு கலரில் பேப்பராக வரும். இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. இது சைரன் டூ பீஸு. இது ஹெலிகாப்டரு. ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் இருக்கும். மேலே ஹெலிகாப்டர் மாதிரி சரந்து ஹைட்டு போகும், ரெண்டு போஸ்ட் ஹைட்டு போகும். இது கார்ட்டூன், இது கார்ட்டூனு. இது டோரா சிங்கரு. இது விசில் சவுண்டு தான், ஸ்டார்வெல் பிராண்டடு. இது பம்பரம், இது அஞ்சு பீஸ் உள்ளது. பம்பரம் மாதிரி சுற்றும். இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பத்து பீஸு. பட்டர்ஃப்ளை ஜம்ப் பண்ணுற மாதிரி ஜம்ப் பண்ணுவோம், பயப்பட தேவையில்ல, ரொம்ப தூரம் போகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பம்பரம், பம்பரம் மாதிரி கீழே சுற்றும். இதுவும் பத்து பீஸ் தான். இது நல்லாயிருக்கும், நைட்டு போடுறது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது golden duck three in one, மூணு இடத்துல ஃபங்க்ஷன் வருது. இது அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து கோல்டன் கோல்டன் ரைஸ் கோல்டு கலரில் வரும், அஞ்சு பீஸ் உள்ளது. இது டச் அண்ட் டச்சு, இது அஞ்சு பீஸ் உள்ளது. சில்வர் கலர் வரும். நம்ம கை வச்சாலும் ஒன்றும் பண்ணாது.
அது அந்த ஐட்டம் மட்டும்தான்.
ஆ அந்த ஐட்டம் மட்டும் தான் கை வச்சாலும் ஒன்றும் பண்ணாது, சில்வர் கலர் வரும். இது கலர் ரெயின், மூணு கலர் வரும். இது அஞ்சு பீஸ் உள்ளது தான். இது பார்த்தீங்கன்னா தண்டர் கோகனட் கிராக்லிங், கிராக்லிங்கோடு வரும். நல்லா சட சடன்னு சவு சவுண்ட் வரும். டைமிங் நல்லா பக்காவாக இருக்குது, டைமிங் அதிகம் இது.
அது த்ரீ பீஸ் இல்லை?
இது வந்து மூணு பீஸ் தான், பாக்ஸுக்கு மூணு பீஸு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பீஸு, ஏஞ்சல் டைம், மூணு வெரைட்டி இருக்குது. சிக்ஸ் இன்ச்சு ஃபவுண்டன் டின்னு ஐட்டத்தில் சேரும். உங்களுக்கு ஒவ்வொரு பாக்ஸும் ரெண்டு ரெண்டு கலர் வந்துடும். ஒரே பீஸ் தான், பாக்ஸுக்கு ரெண்டு ரெண்டு கலர் வந்துடும். இது நல்லா ஆ டூ இன் ஃபங்க்ஷனு, ஒரே சிங்கிள் பீஸ் தான், டூ இன் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
Two in one function. அந்த பாக்ஸில் இருக்கிற கலரே வரும்.
பாக்ஸ் வெளியில் உங்களுக்கு வந்துடும் அதில் என்னது.
ஓகே ஓகே.
இது வந்து பீகாக்கு, மூணு முகம் உள்ளது, மூணு கலர் வந்துடும். இது வந்து இதுவும் டைமிங் நல்லாயிருக்கும், மூணு கலரு மூணு முகம். இது வந்து தௌசண்ட் ரைடர், இது அஞ்சு பீஸ் உள்ளது. இதுவும் கிராக்லிங்கோட வரும், டைமிங் நல்லாயிருக்கும்.
அதாவது அந்த மூணு பீஸ் வேணுன்றவங்க அதை எடுத்துக்கோ.
ஆ மூணு பீஸ் உள்ள மூணு இது வாங்கிக்கலாம், இல்லை அஞ்சு பீஸ் உள்ளவங்க இது வாங்கிக்கலாம். மூணு பீஸ்னால் அந்த தண்டர் கோகனட் வாங்கிக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இது வந்து கிட்கேட்டு, குழந்தைங்க போடுறது, நைட்டு போடுறது. இது நல்லாயிருக்கும், சட சடன்னு வரும். இது வந்து ஸ்டார் கிங்கு, இது சிங்கிள் பீஸ் தான், டின்ன இடத்துல வரும். இது நல்லாயிருக்கும். இது க சில்வர் கலரில் வரும், சாஸ்தா சாஸ்தா கம்பெனி.
தண்டர் கோகனட் மாதிரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐகோனு ரெண்டு பீஸ் உள்ளது. நம்ம கையில் வச்சே போட்டுக்கலாம். நம்ம கை வச்சாலுமே அது ஒன்றும் பண்ணாது உங்களுக்கு. டைமிங் அதிகம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ரெண்டு பீஸ் உள்ளது பாக்ஸுக்கு. இது வந்து ஸ்டார்வெல் ஸ்டார்வெல் பிராண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி, சட சட சடன்னு வரும். அந்த மாதிரி நைட்டு போடுறது நல்லாயிருக்கும். டின் ஐட்டம் தான் இது. இதுவும் ஒரு டின் ஐட்டம் தான். வாட்டர் குயின், டைமிங் அதே நம்ம கை வச்சாலும் இதுவும் ஒன்றும் பண்ணாது. வாட்டர் குயின் இது ஸ்டார்வெல் பிராண்டு. இது வந்து பவர் போட்டு பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் உள்ளது. அஞ்சு ஒவ்வொரு கலரு, அஞ்சு வெரைட்டியாக வரும் உங்களுக்கு. அஞ்சு பீஸு அஞ்சு கலரு நல்லாயிருக்கும் இது உங்களுக்கு. இது வந்து ஆங்கிரி பேர்டு, இது உங்கள் பாக்ஸுக்கு அஞ்சு பீஸு, அஞ்சுமே அஞ்சு வெரைட்டி, அஞ்சு கலர் வந்துடும் உங்களுக்கு. இது நல்லாயிருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சன்ஃபிஸ்ட்டு மூணு வெரைட்டி இருக்குது. மூணுலேயும் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு கலர் வந்துடும். அஞ்சு பீஸ் தான் ஒரு பாக்ஸுக்கு ஒரு பாக்ஸுக்கு. ஃபஸ்ட்டு உள்ளது வந்து ரெட் அண்டு க்ரீன் வித் கிராக்லிங்கோட உள்ளது. ரெண்டாவது வந்து கோல்டு கிராக்லிங், அதுவும் கிராக்லிங்கோட வந்துடும். மூணாவது வந்து ரெட் அண்ட் கிராக்லிங். ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு கலர் வந்துடும். அஞ்சு அஞ்சு பீஸ் பாக்ஸுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டின் பியர் ஆறு வெரைட்டி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வந்துடும். உங்களுக்கு ஆறு வெரைட்டி இருக்குது, எதுனாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டர் த்ரீ இன் ஒன்று சிங்கிள் பீஸ் தான். உங்களுக்கு மூ ஒரே இதில் உங்களுக்கு மூணு கலர் வந்துடும். உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும் மூணு கலர் வித்து கிராக்லிங்கோட வந்துடுது. இதுவும் ஃபவுண்டைன் ஐட்டம் தான், சிங்கிள் பீஸ் உள்ளது. இது உங்களுக்கு மூணு கலர் கிராக்லிங் வந்து வராது. இதில் கிராக்லிங் வரும், இதில் வராது. இது உங்களுக்கு மூணு கலர் வந்துடும் உங்களுக்கு. டின் ஐட்டம் தான். பார்க்குறது வந்து வெரைட்டி ஐட்டம். இது பேட் அண்ட் பாலு. இது வந்து உங்களுக்கு பேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென் வாட்டர் ஃபால்ஸ் பென்சில் மாதிரி வரும், கிராக்லிங் கிடையாது. இது பால். இது பால் வந்து நார்மலாக வெடிக்கும், ரொம்பலாம் பயப்பட அவசியம் இல்லை, ரொம்ப சவுண்ட் வராது. Bat and ball. இது வந்து காரு. இப்போ பற்ற வச்சிங்கன்னா கார் மாதிரி சருன்னு போகும், கொஞ்சம் தூரத்துக்கு போகும். இது வந்து படா பீக்காக் இருக்கே, பீக்காக்கிலே பெரிய சைஸு, ஃபைவ் ஃபேஸ் வரும், அஞ்சு முகம், ஃபைவ் ஃபேஸ். ஒன்லேயே உங்களுக்கு மூணு மூணு கலர் வந்துடும் அஞ்சு இதுலேயும். இது நல்லா டைமிங் அதிகம், நல்லாயிருக்கும். இது பஸ்ஸு. உங்களுக்கு இது மூணு ஃபவுண்டைன் மாதிரி வரும். இது ஒன்லேயே உங்களுக்கு மூணு த்ரீ கலர் வந்துடும். இது டைமிங் ரொம்ப நேரம் அதிகமாக டைமிங் அதிகம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து வாழா ஐட்டம். வாழா வந்து நம்ம பேன் பண்ணிட்டாங்க. அதுபோல் நம்ம டிஜிட்டல் வாழா கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே டிஜிட்டல் வாழா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வாழா ஈக்குவலாக வரும். அது நைன்ட்டி வாட்ஸ் பேர். உள்ள மூணு பீஸ் இருக்கும். இது சின்சான். இது வாழாக்கு மாதிரி தான். இது உள்ள அஞ்சு பீஸ் இருக்கும். இது நம்ம ஆயிரம் வாழா நீங்கள் போட்டிருப்பீங்க, அதே மாதிரி தான், அதே சவுண்டு இதில் கிடைக்கும் உங்களுக்கு. இது நல்லாயிருக்கும் சிங்கிள் பீஸு பாக்ஸுக்கு. இது வந்து நம்ம ரெண்டாயிரம் ஈக்குவலுக்கு சவுண்டு வரும், அதே டைமிங் வரும். இது வந்து பாக்ஸுக்கு அஞ்சு ஒரு பீஸு. இது நல்லா சவுண்டு அதிகமாக இருக்கும். இதுலேயே ரெண்டாயிரம் டீலக்ஸ் பார்த்துருப்பீங்க, அதே சவுண்டு, இதை விட சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது பாக்ஸுக்கு ஒரு பீஸ், சிங்கிள் பீஸு, நல்லாயிருக்கும். இதுவும் டைமிங் அதிகமாக இருக்கும். இது நம்ம ஐயாயிரம் வாழாக்குரிய சவுண்டு இதில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராக்லிங் கலரோடு வந்துடும். இது டைமிங் அதிகமாக இருக்கும்.
ஒரு பீஸ் தான்.
ஒரு பீஸு ஆ கலர் வரும், நல்லா நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
நைட்டில் போட்டால் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஓகே.
சவுண்டு வரும், கலர் வரும். இப்போ பார்க்குறது நம்ம கம்பி மத்தாப்பு ஸ்பார்க்லர்ஸ். இது வந்து பத்து சிஎம் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து சிஎம் இருக்குது, இதுலேயே பன்னெண்டு சிஎம் இருக்குது, பதினஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது, முப்பது சென்டிமீட்டர் இருக்குது, ஐம்பது சென்டிமீட்டர் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு அஞ்சு அஞ்சு பீஸ் தான் வரும். மற்ற எல்லாத்தையும் உங்களுக்கு பத்து பத்து பீஸ் வந்துடும். நல்லா இருந்தது. இதில் அதிலே பார்த்தீங்கன்னா பத்து சிஎம்மில் கிராக்லிங் கிராக்லிங் சவுண்டோட சட சடன்னு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பத்து சிஎம் இருக்குது, பன்னெண்டு சிஎம் இருக்குது, பதினஞ்சு சிஎம் இருக்குது, முப்பது சிஎம் இருக்குது, ஐம்பது சிஎம் இருக்குது. அதுலேயும் பதினஞ்சு முப்பது சிஎம்மும் ஐம்பது சிஎம் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பீஸு பாக்ஸுக்கு நல்லாயிருக்கும் அது. இது வந்து இதுலேயே பத்து சிஎம்மில் க்ரீனு. இதுலேயும் உங்களுக்கு பன்னெண்டு சிஎம்மு, பதினஞ்சு சிஎம், முப்பது சிஎம், ஐம்பது சிஎம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சிஎம் வராது, முப்பது சிஎம் வரைக்கும் தான் வரும். முப்பது சிஎம்மில் அஞ்சு பீஸ் உங்களுக்கு.
இது வந்து எலக்ட்ரிக்கு கம்பி மத்தாப்புல இது ரெட்டு ரெட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு பன்னெண்டு பதினஞ்சு முப்பது வரைக்கும் இருக்குது. இதுலேயே ஐம்பது சிஎம் வராது. முப்பது சிஎம்ல அஞ்சு அஞ்சு பீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஷாட்டு பாக்ஸுக்கு அஞ்சு பீஸு. ஒரு தடவை பத்து வச்சு பற்ற வச்சிங்கன்னா மேலே போய் ஏழு தடவை வெடிக்கும் டம்மு, கலர் வராது. அஞ்சு பீஸ் பாக்ஸுக்கு. இது பார்த்தீங்கன்னா twelve shot hexagonal type. Twelve shot வந்து மல்டி கலரு, பன்னெண்டு ஷாட்டு மல்டி கலர் பீஸ். இது சிங்கிள் சிங்கிள் பீஸ் பாக்ஸுக்கு. இது அதுலேயும் வந்து உங்களுக்கு டுவெல் ஷாட்டு ரைடரு மேலே வந்து வெடிக்காது, கலர் மட்டும் போகும். ரெட்டு க்ரீனு ரைடரு இது நல்லா இருக்குது நைட்டு டுவெல் ஷாட்டு. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மல்டி கலர் ஷாட் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாமே லியா ஃபயர் ஹவுஸ் ஃபயர் ஹவுஸு. இது வந்து முப்பது ஷாட்டு பீகாக்கு வெடிக்காது உங்களுக்கு வந்து மூணு கலரில் போகும். பீகாக்கு டான்ஸிங் இது நல்லா இருக்குது. இதே உங்களுக்கு முப்பது ஷாட் இருக்குது, அறுபது ஷாட்டு இருக்குது. ரெண்டுமே தான் ஒரே ஃபங்க்ஷன் தான், வெடிக்காது. மேலே கலராக மூணு கலர் போகும். அதுலேயே பார்த்தீங்கன்னா லியா ஃபயர் ஹவுஸில் முப்பது ஷாட் இருக்குது. உங்களுக்கு வந்து மல்டி கலரில் போகும், நல்லா இருக்குது. இதுலேயே உங்களுக்கு முப்பது ஷாட் இருக்குது. இதே ஃபங்க்ஷன் அறுபது ஷாட்டு, நூற்றி இருபது ஷாட்டு, இரநூத்தி நாற்பது ஷாட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே கிடைக்கும். இதே லியாவுலேயே அது வந்து முப்பது ஷாட்டு கொஞ்சம் இதை விட இது கொஞ்சம் காஸ்ட்டு கூட. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்ல் மாதிரி போகும், வால் மாதிரி போகும், கடைசி வரைக்கும் கீழே இருந்து லாஸ்ட் வரைக்கும் டெய்ல் டெய்ல் மாதிரி போகும், கலரில் போகும். இது அதோட கொஞ்சம் நல்லா இருக்குது. Colour multi colour தான், multi colour shot.
Damaal Dumeel cracker ஷாப்பில் இருக்கிற பைப் கலெக்ஷன்ஸை தான் வந்து நீங்கள் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம என்னென்ன பைப் கலெக்ஷன்ஸ் ஷார்ட்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஷாப் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டமால் டுமில் கிராக்கர் ஷாப்பில் இருக்குது.
பைப் ஐட்டம் ஃபேன்சி ரகம். இது வந்து ஒரு இன்ச்சு பைப்பு, அஞ்சு வெரைட்டி வந்துடும் ஒரே இதில். உங்களுக்கு சிங்கிள் பீஸாகவும் கிடைக்கும். இதில் அது பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கா ஒன்றே முக்கா பைப்பு த்ரீ இன் ஒன்று ஒரே பாக்ஸ் உங்களுக்கு மூணு பீஸ் இருக்கும். இது வந்து ரெண்டரை இன்ச்சு ஃபேன்சி, ஆறு வெரைட்டி இருக்குது. சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம். ஆறு வெரைட்டி இருக்குது, ஆறு கலர்.
என்ன பிராண்டு?
பூரா பூமா பூமா பிராண்டு.
பூமா.
இது வந்து ஒன்றே முக்கா வந்து நாச்சியார் பிராண்டு.
நாச்சியார். ஒரு இன்ச்சு வந்து பூமா.
இது வந்து மூன்றரை இன்ச்சு பைப்பு. இது பூமா கம்பெனி தான். இதுலேயே உங்களுக்கு ஆறு வெரைட்டி இருக்குது. சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம். ஆறுமே ஆறு வெரைட்டி. இதுலேயே மூன்றரை பைப்பு வந்து நயகரா ஃபால்ஸு. நயகரா ஃபால்ஸு உங்களுக்கு நயகரா ஃபால்ஸ் த நீர்வீழ்ச்சி வர மாதிரி உங்களுக்கு மேலே வெடிச்சு அப்படியே தண்ணி மாதிரி நல்லா வரும். உங்களுக்கு கீழே வரைக்கும் வரும், நல்லா இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இது வந்து நாலஞ்சு பைப்பு பூமா பிராண்டடு, நாலு வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம். நாலஞ்சு பைப்பு. இது நாலஞ்சுலேயே உங்களுக்கு செவன் ஸ்டெப்பு, ஏழு கலர் ஒரே இதில் உங்களுக்கு ஏழு கலர் மேலே வரும். இது வந்து wow star company branded single pipe. இதுலேயே உங்களுக்கு நாலஞ்சு பைப்புலேயே உங்களுக்கு வந்து டபுள் பால், உங்களுக்கு ரெண்டு பால் மேலே போகும், நல்லா ஹைட் போகும். மூணு வெரைட்டி இருக்குது, சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம். அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வனிதா பிராண்டடு. வனிதா பிராண்டட் அஞ்சு இன்ச்சு வந்துடும். இதில் அஞ்சு இன்ச்சில் உங்களுக்கு டூ பீஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் ஒரு வெடிச்சு மேலே நல்ல எல்லாத்தையும் நல்லா செம்ம ஹைட் போகுது. வந்து ரெண்டு பீஸ் பாக்ஸுக்கு.
ரெண்டு பீஸாக தான் வாங்கணும்ல?
ஆ, இது வந்து சிங்கிள் பீஸ் வராது, ஒரே பாக்ஸ் தான்.
சிங்கிள் பீஸ் வராது. ஓகே.
ரெண்டு பீஸு வாங்கிக்கலாம். இது வந்து இதுவும் வனிதா பிராண்டட் தான். இதில் வந்து ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சில் சிங்கிள் பீஸ். இது இது வந்து இருக்கே லாஸ்ட் சைஸ் தான்.
இருக்கிறதுலே பெரிய சைஸ் இதுதான்.
சிங்கிள் சிக்ஸ் இன்ச்சு பாக்ஸுக்கு சிங்கிள் பீஸ் தான். இது வந்து பர்பிள் கலர் மேலே ஹைட் நல்லா போகும். பர்பிள் கலர் நல்லா இருக்கும் பார்க்குறது.
வித்து அதிகமாக வரும்.
ஆ, நல்லா வரும், ஹைட் வரும், நல்லா இருக்கும், விரிஞ்சு வரும் உங்களுக்கு கலர். இதுவும் சிக்ஸ் இன்ச்சு தான். சிக்ஸ் இன்ச்சு வனிதா பிராண்டடு. உங்களுக்கு வந்து வந்து ரெட்டு க்ரீன் டபுள் கலரில் வரும். இது நல்லா ஹைட் போகும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ரெட்டு ரெண்டு கலர் வரும், ரெட் அண்ட் க்ரீன். பார்த்தீங்கன்னா set out ten into ten Liya branded. உங்களுக்கு ஒரே டைமில் அட்ட பத்து போகும் மேலே. ம மல்டி கலர் ஷாட் மாதிரி தான் இது. இது வித் கிராக்லிங்கோடு போகும். இது வந்து லைட் ஆஃப் தண்டர். இது வந்து செலிப்ரேஷன் மூமெண்ட். இது வந்து கிராக்லிங் வராது. இது அந்த ஒரே இதில் பத்து போகும் மேலே, டென் இன்ட்டு டென் தான். இது கிராக்லிங் வராது, without crackling ten into ten.
இது ஒரு பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ஒரு பீஸ் தான் இது. ஆமாம், ஒரு பீஸ் தான். பார்க்க வந்து கிட்டு பாக்ஸ் ஐட்டங்கள். இது வந்து கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி கிட்டு பாக்ஸு. இது வந்து நாற்பது ஐட்டம், இது ஐம்பது ஐட்டம், இதில் கொஞ்சம் பத்து ஐட்டம் கூட அறு அறுபது ஐட்டம் கிட்டு பாக்ஸு. இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியம் இதில் போயிடும். பட்ஜெட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இருபது ஐட்டம் நாற்பது ஐட்டம் அதுவும் நம்மகிட்ட இருக்குது.
Damaal Dumeel crackers ஷாப்பில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு கிளான்ஸை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பிராண்டட் குவாலிட்டியான கிராக்கர்ஸ் தான் வந்து இந்த ஷாப்பில் வந்து இருக்குது. நீங்கள் அந்த குவாலிட்டியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதற்கு அடுத்த டெஸ்ட் வீடியோக்களை வந்து பாருங்கள். ஸோ இந்த டெஸ்டிங் மூலமாகவே வந்து நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம், குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்றது. ஒரு நாலஞ்சு ஐட்டம் வந்து நம்ம ஷாப்பில் இருந்து எடுத்து போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களுமே வந்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ டமால் டுமில் கிராக்கர்ஸில் நீங்கள் ஆர்டர் போடணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஷாப் பற்றின டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம டெஸ்டிங்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற டெஸ்டிங் வந்து சங்கமித்ரா ஃபயர் ஒர்க்ஸ் உடைய தண்டர் கோகனட் கிராக்லிங் உடைய டெஸ்டிங் தான் வந்து பார்க்குறீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டெஸ்டிங் வந்து மோரி ஃபயர் ஒர்க்ஸ் உடைய மொஜிட்டோ டெஸ்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட டைமிங் வந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதோ டெஸ்டிங்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் ஸ்கை கிங் ஃபயர் ஒர்க்ஸ் உடைய angel time two in one function ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வந்து நாச்சியார் ஃபயர் ஒர்க்ஸ் உடைய பீகாக் டெஸ்டிங் இதோ. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற fountain three in one fountain Sastha fire ஒர்க்ஸில் bus fountain. மூணு ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து வரும். ஒரு டைம் வந்து நீங்கள் பஸ் பண்ணால் போதும். இதோட பஸ்டிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் சாஸ்தா ஃபயர் ஒர்க்ஸ்லேருந்து ஸ்டார்கிங், இதோட டெஸ்டிங் இதோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டெஸ்டிங்கு கற்பகராஜா ஃபயர் ஒர்க்ஸ் உடைய தௌசண்ட் ரைடர். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் ஸ்கை கிங் பிராண்டுடைய power part five piece pack. இதில் ஒரு ரெண்டு பீஸை வந்து நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல ஃபங்க்ஷனு. ஓகே, அடுத்து இன்னொரு பீஸ் வந்து நம்ம எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். டமால் டுமில் கிராக்கர்ஸ் உடைய கிராக்கர்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லா ஐட்டமுமே வந்து பக்காவாக இருக்குது. அதை நீங்கள் பார்க்குறப்பயே வந்து நீங்களுமே வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. செகண்ட் ஒன் வந்து நம்ம இப்போ பஸ் பண்ணிட்டோம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் நாச்சியார் ஃபயர் ஒர்க்ஸ் உடைய கலர் கோட்டி டெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். ஹைட்டு வந்து எப்படி போகுது பாருங்கள். ஃபங்க்ஷனுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்த ஒன்று வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்து அதே நாச்சியார் ஃபயர் ஒர்க்ஸ் உடைய ஃப்ளவர் பாட் டீலக்ஸ், இதில் வந்து ரெண்டு பீஸ் தான் இருக்கும். இப்போ நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இவ்வளவு நேரம் வந்து நீங்கள் டமால் டுமில் கிராக்கர்ஸ்லேருந்து டிஃப்ரெண்ட் கிராக்கர்ஸ் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த டெஸ்டிங் மூலமாக ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்களுடைய குவாலிட்டி அப்படின்றது வந்து பக்கா, எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம் தான் வந்து இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோல்சேல் டீலராகவும் வந்து இவங்க இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஹோல்சேலில் என்னென்ன பிராண்டெல்லாம் வந்து டீல் பண்ணுறாங்க அப்படின்னா Sanghamitra, Priyadarshini fire works, Liya fire works, Devasri sparkler, V G S sparkler, இன்னும் நிறைய பிராண்ட் வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ ஹோல்சேலாகவும் வந்து நீங்கள் இவங்கள அப்ரோச் பண்ணலாம்.
அடுத்து வந்து பெரிய குடோனும் வந்து இவங்கக்கிட்ட வந்து இருக்குது. ஸோ ஸ்டாக்ஸ் வந்து எப்போவுமே வந்து இவங்கக்கிட்ட ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரீட்டைல் ஹோல்சேல் எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் இவங்கள அப்ரோச் பண்ணலாம். ஸோ இவங்களுடைய வெப்சைட்டோட லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய website link, contact number, shop location எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டமால் டுமில் ஷாப்புடைய வெப்சைட்டு தான். ஸோ வெப்சைட்டும் வந்து உங்களுக்கு நீட்டாக க்ளீனாக வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ லொக்கேஷனை வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவங்களுடைய கூகுள் ரிவ்யூவும் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிவ்யூவை பார்த்தாலே தெரியும் இவங்களுடைய சர்வீஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத. ஃபைனலாக ஒரு முக்கியமான விஷயம், ஓனருக்கு வந்து தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடா இத்தனை லாங்குவேஜஸ் வந்து தெரியும். நீங்கள் எந்த லாங்குவேஜஸில் வேணாலும் வந்து கம்யூனிகேட் பண்ணி உங்களுடைய கிராக்கர் ஆர்டரை வந்து கொடுக்கலாம். தமிழில் வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா eight one double two zero five six nine seven five so இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி தமிழில் வந்து கம்யூனிகேட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் புக் பண்ணலாம். இதுவே வந்து இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடா லாங்குவேஜில் வந்து நீங்கள் ஆர்டர் வந்து புக் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். Eight one double two six five six nine seven five இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணி இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடா நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்போ ஷா ஷாப்பில் இருக்க எல்லா கிராக்கர்ஸுமே ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். நம்மகிட்ட இருக்க எல்லா இப்போ பிராண்டடுமே எல்லா பிராண்டட் ஐட்டம் தான் எல்லா பொருளுமே. உங்களுக்கு எதுவும் பொருள் ஆர்டர் கொடுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் இருக்குது டமால் டுமீல், அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் தான். நாச்சியார், சங்கமித்ரா, ஸ்கை கிங்கு, அடுத்து சொல்லணும் அப்படின்னா சாஸ்தா.
சாஸ்தா.
ஸோ அந்த மாதிரி வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் வந்து இருக்கு. இவங்களுடைய கூகுள் ரிவ்யூவும் வந்து நம்ம செக் பண்ணிட்டோம், பக்காவாக இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the customers வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் C R T cracker shop tour பண்ணுது அப்படின்னாலே வந்து அந்த ஷாப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஷாப்ல வந்து நீங்க ஆர்டர் போடணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், Damaal Dumeel dot in. So அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். தீபாவளிக்கு ஒன் மந்த் முன்னாடியே வந்து ஆர்டர் போடுறது அப்படின்றது டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து உங்களுக்கு வெகுவாக குறைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. மற்றபடி மினிமம் ஆர்டர் வேல்யூ ஒரு நிமிஷம் கேட்டுக்கிறேன். மினிமம் ஆர்டர் வேல்யூ எவ்வளோ? Three thousand. So three தௌசண்ட்க்கே வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த ஷாப் டூர் பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஷாப் டூர்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.